வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஒரு மன கஷ்டமான ஒரு செய்தி நான் பகிர்றேன். இப்போ வந்து இந்த மொபைல் ஃபோனால் வந்து எவ்வளோ வந்து பப்ளிக் பாதிக்கப்படுறாங்க, ஒரு தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்படுது. நிறைய விஷயம் நான் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கேன். சோஷியல் மீடியாவில் எதை எடுத்தாலும் வீடியோ எடுத்து போட்டுறாங்க. இப்படி குனிஞ்சா வீடியோ, நிமிர்ந்தா வீடியோ, படுத்தா வீடியோ, லைட்டாக வந்து சேலை விலகுனா வீடியோ, லைட்டாக ஒரு ஜென்ஸ் வந்து சட்டையை லைட்டாக தெரியாமல் தூங்கிட்டு இருந்தால் வீடியோ, ஆபாச வீடியோ, எப்படி இந்த மாதிரி தவறு தவறு தலைப்பு போட்டு நீங்கள் வைரல் ஆகிறதுக்கு எதுக்கு ஒரு மனுஷனை வந்து இந்த அளவுக்கு இது பண்ணுறீங்க? சரி, உங்களுக்கு ஒரு தப்பான விஷயம் படுதுன்னா ஏன் ஒரு 100க்கு ஃபோன் பண்ணுங்கள், போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ரயில்வே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்க வந்து பார்த்துக்க போகிறாங்க. அது அங்கேவே முடிய போகிற விஷயம். எதுக்கு வீடியோ எடுத்து உலகம் ஃபுல்லாக பரப்புறீங்க? அந்த ஆள் தூக்கு மாட்டி செங்கிட்டா அவன் ஓகேவா, அவன் செத்துட்டான் ஓகேவா, அவன் பிரச்சனை பண்ணுறான் ஓகே, நீங்கள் கவனிக்கிறீங்க. அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், நீ ஏன் வீடியோ எடுத்து போடுற? அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், இல்லை அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணு வந்து போலீஸ்க்கு ஆர்பிஐ ஃபோன் பண்ண போது, இல்லை பக்கத்தில் ஒரு கேட்க போகிறாங்க. இதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ, இந்த மாதிரி குனிஞ்சான், இந்த மாதிரி நிமிர்ந்தான், அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கான், அந்த பொண்ணை பார்த்து இப்படி பார்க்குறான். ட்ரெயின்லேருந்து எல்லாம் மொபைலே சுற்றிட்டு இருந்ததுன்னா எப்படி வந்து ஒரு சமூகத்தில் வந்து வாழ முடியும்? ஒரு ஆஃபீஸ் போகிறவன் இருப்பான், 1008 பிரச்சனை அவனுக்கு இருக்கும், வீட்டில் பொண்டாட்டி சண்டை போட்டுட்டு இருப்பான், ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், இல்லை ஒரு மயக்கத்தில் கூட கிடப்பான், அவனை பார்த்து தண்ணி அடிச்சுட்டு போய் கிடக்குறான் சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க. எவ்வளோ ஒரு தவறான நோக்கம் போயிட்டுருக்கு, சமூகம் ரொம்ப தப்பாக போயிட்டுருக்கு. இது யாரும் கேட்குற மாதிரி தெரியல. சோஷியல் மீடியாவில் கட்டுப்பாடு இல்லை. யார் வேணாலும் யாரும் நினச்சாலும் இப்போ நிரபராதி குற்றவாளியாக்குனா குற்றவாளி நிரபராதியாக்கலாம். அந்த மாதிரியான பவர்ஃபுல்லாக இருக்குது சோஷியல் மீடியா. அதனால் ரொம்ப பார்த்து பயன்படுத்துங்க, மனசாட்சிக்கு பயந்து செயல்படுங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டுனா ஒரு வியூவுக்காகவும் காசுக்காகவும் நீங்கள் இந்த அளவுக்கு தரமட்டமாக இறங்கி போகிறது ரொம்ப தப்பு. நிறைய விஷயம் நான் கவனிச்சிட்ருக்கேன். எப்போ யார் மாட்டுவா, எந்த விஷயத்தில் யார் யார் வாயை கொடுப்பா, யார் வாயை வந்து பேசுவா, யார் வாயிலேருந்து எது பிடுங்கலாம், எப்போ யாராவது தப்பாக சொல்லுவாங்களா. இப்போ நம்ம இருக்கோம், ஒரு சின்ன பசங்கள்ட்ட சண்டை போடுறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போடுறோம், நம்ம ஒரு வார்த்தை விட்றோம், அவங்க ஒரு வார்த்தை விட்றோம், முடிஞ்சிச்சு அது. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு என்னை இப்படி சொல்லிட்டான், அப்படி சொல்லிட்டான், என்னை வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிட்டான், அதை வச்சு ஒரு வருஷம் ஓட்டுறது இது எப்படி எவ்வளோ ஒரு தவறான செயல் தெரியுதுங்களா உங்களுக்கு? பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒரே அட்வைஸ் வந்து, உங்களோட பணியை ஒர்க்கை பாருங்கள், மொபைலை தூக்கி போடுங்க. தேவையில்லாம மொபைலை வச்சு ஒரு தனி மனித சுதந்திரத்தை வீணாக்காதீங்க. அரசாங்கம் வந்து இதை தலையிட்டு கன்ஃபார்மாக மொபைல் வந்து பேன் பண்ணணும். ட்ரெயினில் வந்து தனி மனித பர்மிஷன் இல்லாமல் ஃபோன் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த பொது இடத்துல, பார்க்கில் எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலும் வீடியோ எடுத்து போடுறது. அப்புறம் எதுக்கு போலீஸ் இருக்குது, அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் இருக்குது, அப்புறம் எதுக்கு அந்தந்த பக்கத்தில் பொதுமக்கள் இருக்காங்க? எதாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம், ஒருத்தன் அடிக்கிறான், இல்லை ஒரு பொண்ணை ரேப் பண்ண போகிறான், அந்த மாதிரி இருந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடலாம். சரி, அது கூட போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யணும், அதுதான் ப்ரொசீஜர். எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான செயல். தனி மனித சுதந்திரமே இங்கே இல்லை. இப்போ வந்து 1947 முன்னாடி போகிற மாதிரி ஆகுது. இப்போ சுதந்திரம் இல்லாத நிலைமைக்கு இப்போ ஆகுது. மொபைல் வந்து நம்மளாம் அடிமையாக்கிடுச்சு.
இப்போ மொபைலை பார்த்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் மொபைல் யார் எடுத்தாலும் சரி, எந்த பையனாக இருந்தாலும் ஃபோன் எடுத்துறான், ஃபோட்டோ எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறான். அந்த மாதிரி அது நடந்துச்சு. அங்கேருந்து தட்டி கேட்கறதுக்கு உனக்கு முடியல, ரெக்கார்ட் பண்ணுற. அங்கே நீ தட்டி கேளு, உனக்கு பயம், அவன் மேலே கை வைக்கிறதுக்கு பயம், அவன் திருப்பி அடிச்சிடணும்னு உனக்கு தெரியும். மொபைலில் போட்டால் எத்தனை பேர் கேட்பான், எல்லாம் வீட்டில் இருந்து லைக் போடுவான், உனக்கு ஃபார்வர்டு பண்ணுவான், அவ்வளோதான். அந்த பிரச்சனை முடியாது. அது அந்த பிரச்சனை முடியும்னா அங்கேயே தட்டி கேட்டுட்டு அங்கேயே ஃபோன் பண்ணு, இல்லை அவன்கிட்ட பேச முடியலையா பக்கத்தில் சொல்லு, இல்லை ஆர்பிஎஃப்ல ஃபோன் பண்ணு, இல்லை எல்லாமே இருக்குது. எதுக்கு இவ்வளோ ஒரு இதாக இருக்கும்? ரொம்ப லென்த்தான வீடியோ தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக தான் ஃபோன் பண்ணேன், அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். இனிமேலாச்சும் இந்த மொபைலில் எடுக்கிறத வந்து யாரும் சப்போர்ட் பண்ண என்கரேஜ் பண்ண, நீங்கள் என்கரேஜ் பண்ண சப்போர்ட் பண்ண பண்ண தான் எல்லாருமே வந்து அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் வீடியோ போடுறாங்க. நான் குளித்தேன், நான் போனேன், நான் சாப்பிட்டேன், என் பொண்டாட்டி இங்கே வந்துச்சு, என் பொண்டாட்டி ஷாப்பிங் போச்சு, எல்லாத்தையும் நீங்கள் வீடியோ போட்டுட்டு ஒரு தனி மனித சுதந்திரம் இல்லாமல் என்ன வாழ்க்கை சொல்லுங்கள். உங்களை பின்னாடி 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 வர சந்ததி அப்படியே நம்ம பழக்கி விட்ருவோம். உங்களுக்கு ஏதாவது கருத்து தான் சொல்லுங்கள் நண்பர்களே. இது என்னோடய கருத்து, தவறாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் தப்பு இருந்துச்சுன்னா. இதை நீங்கள் யாரும் சோஷியல் மீடியா சப்போர்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டோம், ஆர்பிஎஃப் ஃபோன் பண்ணிட்டோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணலாம் போலீஸுக்கு, அதெல்லாம் இருக்குது. அவங்க பண்ண சொல்லுங்கள். எதுக்கு வீடியோ போட்டு இது பண்ணுறீங்க? ஒரு தனி மனித ஒரு பிச்சைக்காரன்லேருந்து எல்லாரையும் வீடியோ எடுத்து நீங்கள் பாடாக படுத்துறீங்க, தப்பு. அவன் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்? அழுது தான் உட்காந்துருப்பான், செத்துருவான், தூக்கு மாட்டிப்பான். அப்படி தான் இருக்குது நிறைய விஷயம். நன்றி நண்பர்களே.